நான்காவது செய்தியாக, கர்நாடகாவில் ஆளக்கூடிய காங்கிரஸ் வந்து சிறுபான்மையினை தாஜா செய்யக்கூடிய எல்லா வேலையும் செய்வதாக பாஜக தொடர்ந்து குற்றம் சாட்டி வருது சார். இப்போ சமீபத்தில் கூட நம்ம ஸ்ரீ டிவியில் ஒரு செய்தி எடுத்திருந்தோம். பத்தாம் வகுப்பு தேர்வு நடைபெறுகிறது. அப்போது இருபத்தி ஒம்பது டு அஞ்சாம் தேதி வரைக்கும் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க, February twenty nine to March three வரைக்கும். அதில் ஒரு வெள்ளிக்கிழமை வருது. அந்த வெள்ளிக்கிழமைக்காக தேர்வை ஒத்தி வைத்திருக்கிறார்கள். எல்லா தேர்வும் காலையில் வருது, அந்த வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ஒரு தேர்வை மட்டும் மதியத்தை வந்து மாற்றி வச்சிருந்தாங்க. இப்போ பாஜக சேர்ந்தவர்கள் வந்து இது சிறுபான்மை தாஜா, அவங்க வந்து பிரேயருக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு நாள் மட்டும் மாற்றி வச்சிருக்காங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வச்சிருந்தாங்க. இப்போ செய்தி என்ன அதன் தொடர்ச்சியாக அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய வக்ஃப் போர்டுக்கு இருக்கக்கூடிய அந்த சொத்துக்களை வந்து பாதுகாப்பதற்காக கர்நாடக அரசு அந்த வக்ஃப் போர்டுகளை சுற்றி காம்பவுண்ட் சுவர் எழுப்புவதற்காக ஒரு முப்பத்தி ஓரு கோடியை ஒதுக்கியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
காங்கிரஸ் முஸ்லீம்களுக்கு துரோகம் செய்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க ஏற்கனவே அவங்க ஐம்பது கோடி கொடுப்பேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ முப்பத்தி ஆறு கோடி, பதினாலு கோடி எப்போ கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. நான் அவங்க தேர்தலின் போது ரொம்ப தெளிவாக சொன்னாங்க, நாற்பதாயிரம் சொத்துக்கள் இருக்கிறது வக்ஃப் போர்டுக்கு. ஒரு சில ஊடகங்களில் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு தகவல் இருக்குது, வே நான் படித்த வேறு சில ஊடகங்களில் வந்த செய்தி நாற்பதாயிரம் வக்ஃபு சொத்துக்கள் கர்நாடகா முழுக்க இருக்குது. அந்த சொத்துக்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தணும், அதுக்கு வந்து ஐம்பது கோடி நாங்கள் ஒதுக்குவோம் அப்படின்னு சித்தாராமையா அரசு சொல்லியிருந்தது.
இந்த இடத்துல இன்னொரு தகவலையும் சொல்ல வேண்டியிருக்கு சார். நாட்டிலேயே அதிகமாக சொத்து வைத்திருக்கக்கூடிய மூன்று அந்த பொது நிறுவனங்கள்னு ஒன்று பார்க்கும்போது முதல் வரிசையில் மத்திய அரசு நிறுவனம் வருது. இரண்டாவதாக இருக்கக்கூடியது திருச்சபைகளுக்கு அவ்வளவு சொத்து இருப்பதாக தகவல் வந்திருக்கு. மூன்றாவதாக இந்த வக்பு வாரியங்களுக்கு இந்தியா முழுக்க அதிகப்படியான சொத்துக்கள் இருக்கிறது.
இல்லை, எனக்கு புரியல, நீங்கள் திருச்சபைன்னு சர்ச்சா தானே சொல்கிறீங்க?
சர்ச்சை தான் சொல்றேன் நான். அதை பத்திரிகையில உள்ள வாசகம் திருச்சபைகளில்ங்கிறத சொல்றேன்.
சர்ச்சுக்கு அதான்.
அப்ப ரெண்டாவது இடத்துல அந்த சர்ச்சுகளும் மூன்றாவது இடத்துல வக்பு வாரியமும் இருக்கிறது.
ஸோ அந்த ரெண்டுக்குள்ளார தான் போட்டி இருக்குது இல்லையா? அரசு, அதற்கு பிறகு இந்த இரண்டு நிறுவனங்களுக்குள்ளார போட்டி. அரசு த கோயிலுடைய சொத்துக்கள் அது அறநிலையத்துறை தன்னுடைய, அதான் வரவே இல்லை, அது தன்னுடைய சொத்தாக தானே அறநிலையத்துறை சொல்லிட்டு இருக்கு.
இல்ல அதுல வரவே இல்லை.
கோயிலோட சொத்து இல்லை, அது இந்து சமய அறநிலையத்துறை.
துறை
பா இவங்க வந்து சம்பாரிச்சிருக்காங்க அந்த சொத்தெல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பக்கம் போகட்டும். ஐம்பது கோடி நாங்கள் ஒதுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதில் முப்பத்தாறு கோடி ஒதுக்கியிருக்காங்க. இன்னும் பதினாலு கோடி எப்போ கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இந்த அரசு வந்ததிலிருந்தே தங்களுடைய மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டு மேனிஃபெஸ்டோவே ஸ்பெஷலாக கொடுத்தாங்க. அதுதான் அப்பொழுது அங்கே பிரச்சாரத்தில் இருந்த அஸ்ஸாம் முதல்வர் ஹிமந்தா பிஸ்வாசா சொன்னார், இது வந்து பேசாமல் இவங்க வந்து ப்ரோ முஸ்லீம் பார்ட்டின்னே பேர் வச்சிடலாம். காங்கிரஸ் பார்ட்டி ஐஎன்சியா, இந்திய நேஷனல் காங்கிரஸ்னு ஏன் பேர் வச்சுக்கணும், ப்ரோ முஸ்லீம் பார்ட்டி அப்படின்னு ஒரு பேர் வச்சுட்டு போங்க. அட்லீஸ்ட் கர்நாடகாவில் இருக்க காங்கிரஸுக்காவது அந்த பேர் வைங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அந்த அளவிற்கு அவங்களுடைய மேனிஃபெஸ்டோ இருந்தது. நாங்கள் வந்தோடனே ஃபோர் பர்சன்ட் ரிசர்வேஷன் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபா என்னென்னா மாணவர்களுக்கு டூ பர்சன்ட் இன்ட்ரெஸ்டில் இஸ்லாமிய மாணவர்களுக்காக அப்படின்னு ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் இஸ்லாமியர்கள் தங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணணும், ஆட்டோ வாங்கி ஓட்டணும், கார் வாங்கி ஓட்டணும்னா அவனுக்கும் பிஸ்னஸ் லோனு. அதுக்கப்புறம் அவன் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறான். இது ஏதாவது இது படிக்காதவன் இந்த இது மாதிரி பிஸ்னஸ் பண்ணால் அதுக்கும் லோனு. அடுத்தது அவன் இன்ஜினியரிங் போகிறான், ஆர்ட்ஸ் போகிறான், இதுக்கும் வந்து அதிக அளவிலே லோன். அதாவது சாதாரண மாணவர்களுக்கு கூட கிடைக்காத அளவிற்கான கல்வி உதவித்தொகை இந்த இஸ்லாமிய மாணவர்களுக்கு கர்நாடக அரசு ஒதுக்கக்கூடிய அந்த விஷயத்தை பார்க்குறோம். இதை வந்து நம்ம ஸ்ரீ டிவிலேயே ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அவங்க அதுக்கு பேர் வேறு என்ன சொன்னாங்க, அதுக்கு வந்து முந்நூற்றி அறுபது கோடி ஒதுக்கிட்டு chief minister's special development programme and minorities colony development programme. எப்படி மைனாரிட்டிஸ்க்காக மட்டுமே எக்ஸ்க்ளூசிவாக இதற்காக
Colony development, minority colony development
shift முறையில் போட்டு வேலை செஞ்சிட்ருக்கு அந்த காங்கிரஸ் அரசு. அதுக்கப்புறம் இவங்க சொ இவங்களுக்கு மட்டும் சொன்னால் அவங்க கோச்சிக்க மாட்டாங்களா? இப்போ நீங்கள் சொன்னீங்களே திருச்சபை, உடனே அவங்களுக்கு கிறிஸ்டியன் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் அப்படின்னே ஒன்று இந்த கர்நாடக அரசு ஒதுக்கி கொடுத்தது. அதுக்கப்புறம் ரெசிடென்ஷியல் டென் மந்த்ஸு ட்ரைனிங் என்னென்னா ஐஏஎஸ் மற்றும் கேஏஎஸ், நம்ம எப்படி டிஎன்பிஎஸ்சி சொல்கிறோமோ அது மாதிரி கேஏஎஸ் கர்நாடகா அந்த எக்ஸாமுக்கான அந்த தயாரிப்புக்கு எக்ஸ்க்ளூசிவ் இஸ்லாமியர்களுக்கு என்னென்ன உதவிகள் செய்யணும், அவங்களுக்கு மானிட்டரி அஸ் வெல் அஸ் தங்கிறதுக்கு எல்லா ட்ரைனிங்கும் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த விஷயம் பார்க்குறோம். அதுக்கப்புறம் பிஎஃப்ஐ எஸ்டிபிஐ அவர்கள் மீதான வழக்குகளை வந்து பெரிய அளவில் அழுத்தம் கொடுக்காமல் ஒவ்வொரு வழக்கிலேருந்து அவங்க தப்பிப்பதற்கு போன்ற பல ஏற்பாடுகளை செய்கிறது. மேனிஃபெஸ்டோவில் பஜ்ரங் தளை தடை செய்வோம் அப்படின்னோடனே பெரிய அளவு எதிர்ப்பு வந்த உடனே அதை இல்லை இல்லை நாங்கள் அப்படி சொல்லலை அப்படின்னு பிறகு பின்வாங்கிய அந்த விஷயத்தை பார்க்குறோம்.
போராட்டம்.
சமீபத்தில் இஜாப், நான் அதாவது யூனிஃபார்ம் தான் பயன்படுத்தணும் அப்படின்னு கோர்ட்டு உள்பட சொல்லிடுச்சு. ஆனால் இதெல்லாம் காங்கிரஸ் பிஜேபி ஏற்கனவே செய்தது, இதெல்லாம் மைனாரிட்டிகளுக்கு எதிராக ஒரு வன்மத்தை இப்படி தான் என்ன சாப்பிடணும் என்ன உடை உடுத்தணுங்கிறதெல்லாம் இந்த ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் செய்து இதை ஏற்க முடியாது, நான் உடனே அதை ரோல் அவுட் பண்ண போகிறேன் ஹிஜாப் அப்படின்னு சொன்ன உடனே பல இடங்களில் ஒரு மீட்டிங்கில் பேசிட்டார் சித்தராமையா. அதுக்கப்புறம் அது பல இடங்கள்லேருந்தும் அதற்கு எதிர்ப்பு வந்தோடனே இல்லை இல்லை செய்யறதுக்கான வாய்ப்பு என்னன்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம், நான் உடனே செய்யணும்னு நான் சொல்லலை அப்படின்னு அவர் பல்ட்டி அடித்த அந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். காரணம், இந்த காங்கிரஸ் வந்ததிலிருந்து இதை சொல்லிட்டு தான் அவங்க ஆட்சிக்கே வந்தாங்க. ஏழு சீட்டுங்கிறது இப்போ ஒம்பது சீட்டாக ஆயிடுச்சு. அதாவது இஸ்லாமியர்களுக்காகவே இருக்கக்கூடிய பார்ட்டி, அதாவது மஜ்லிஸ் பார்ட்டி, ஓவைசியோடைய பார்ட்டி கூட என்னது அது கூட பெரிய அளவு ஜெயிக்கலை. எஸ்டிபிஐ அவங்க இருபத்தஞ்சு கேண்டிடேட்டை நிறுத்தி பத்தொம்போதுக்கும் மேற்பட்ட கேண்டிடேட் வந்து டெபாசிட் கூட வாங்கலை. அதற்கும் அவர்கள் தயாராக இருந்தார்கள். டெபாசிட் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, காங்கிரஸில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வெற்றி பெறட்டும், ஏன்னா அவங்களுக்கான அந்த முகாந்திரம் இருக்குது, அவங்க ஜெயிச்சிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு.
பிரதிநிதித்துவம் கிடைக்கும்.
வந்தவர்களும் நாங்கள் வந்து இஸ்லாமியர்களுக்காகவே வேலை செய்வோம் அப்படிங்கிற, அதாவது இந்திய அரசியலமைப்பை ஏற்று நாங்கள் பதவி ஏற்றுக்கிறோங்கிறத விட நாங்கள் இஸ்லாமியர்களை செய்வதற்காக தான் பதவி ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிறது மாதிரி அந்த ஒம்பது எம்எல்ஏக்களும் நடந்து கொண்டாருங்கள்ங்கிறதையும் பார்க்கிறோம். அதில் ஒருத்தர் சபாநாயகராக உட்பட அந்த அரசு செய்து விட்டதுங்கிறதையும் பார்க்கிறோம். இந்து கோயிலில் போகும் பொழுது சித்தராமையாக்கு எவ்வளவு ஒரு எரிச்சலும், அதே நேரத்தில் இஸ்லாமிய பண்டிகைகளில் கலந்து கொள்ளவில்லை எவ்வளவு குதூகலம் அப்படிங்கிறதெல்லாம் பல வீடியோக்கள் வரதெல்லாம் பார்க்குறோம். தொடர்ச்சியாக காங்கிரஸ் அரசு இது மைனாரிட்டிக்கான அரசு, முஸ்லீம்களுக்கான அரசு என்பதை தொடர்ந்து நிரூபித்து வருகிறது. இதற்கான விலை வரும் தேர்தலில் அது கொடுக்கும் என்றுதான் நாம் எதிர்பார்க்கிறோம்.